திமுக வைத்த கன்னிவெளியில் திமுக அமைச்சரை மாட்டிக்கொண்டதான் senthil balaji. 471 நாள் sp velumani யும் Annamalai யும் கூட்டணி வைத்துக் கொண்டார். இந்த கூட்டணி தான் senthil balaji சிறைக்கு தள்ளியது. இப்போ இந்த வழக்கை உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து மீண்டும் விசாரணைக்கு எடுத்து சமரசம் செய்து பணத்தை கொடுத்திருக்கீங்கன்னா ஊழல் பண்ணது உண்மைதானே? இந்த வழக்கிலையுமே 471 நாள் ஒருவர் விசாரணை கைதியாக வைக்கப்பட்டிருக்கிறதாக வரலாறே இல்லை. சிறையிலிருந்து மீண்டு வந்த பிறகு கொங்கு மண்டலம் அத்தனையும் senthil balaji கட்டுப்பாட்டு கொடுக்கப்படும். நடந்து முடிந்த இடைத்தேர்தலில் 1,04,000 ஓட்டு எப்படி வாங்க முடிஞ்சது? செந்தில் பாலாஜியிடம் பொறுப்பு கொடுத்த காரணத்தினால். எந்த அமைச்சரவை வேணும், எத்தனை கோடி கொள்ளையடிக்கலாம், இப்படி கேட்டு வாங்குகிற இயக்கங்கள் தான் இந்த திராவிட இயக்கங்கள். 1 லட்சம் கோடி திருடப்பட்டிருக்கு எடப்பாடியுடைய இந்த 5 ஆண்டு ஆட்சி காலத்தில் 1 லட்சம் கோடி திருடப்பட்டிருக்கு. ஐவேசி பிடபிள்யூல அதிமுகவிலிருந்து வந்தவர்கள் தான் திமுக கட்சியை வழி நடத்துகிறார்கள்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா பாண்டியன் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, senthil balaji அவர்கள் இவ்வளவு நாள் 1.25 ஆண்டுகளுக்கு பிறகாக இப்போ சிறையிலிருந்து வெளியில பிணை ஜாமீன் வழங்கப்பட்டு வெளியில வந்திருக்காரு. ஸோ இவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கறதுல எந்தவித பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறமாக அடுத்தடுத்த விஷயங்கள் என்னென்ன மாதிரியான விஷயங்களாக இருக்கும், எப்போ அவருக்கு அமைச்சர் பதவி அது மாதிரியான விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க?
இல்லை, இப்போ 471 நாட்கள் இவர் சிறையில் அடைபட்டு கிடப்பதற்கு காரணமே திமுக போட்ட வழக்கு தான்.
ம்
இவர் அதிமுக அமைச்சர் 2012. அப்போது திமுக தான் இந்த வழக்கை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று வாதிட்டவர்களே திமுக தான். அன்னைக்கு அவர் அதிமுக அமைச்சர், இன்னைக்கு இவர் திமுக அமைச்சர்.
ம்
திமுக வைத்த கன்னிவெளியில் திமுக அமைச்சரை மாட்டிக்கொண்டதான் senthil balaji. 471 நாள். இந்த 471 நாளும் Annamalai தான் காரணம். வழக்கு போட்டது திமுக, சிறைக்கு போக வைத்தது Annamalai.
ம்
Annamalai யும் senthil balaji, sp velumani இவர்களுடைய அரசியல் களம்தான் அந்த கொங்கு பெல்ட்.
ம்
கோவை மாவட்டம் கொங்கு வேளாளர்கள் வாக்கு வங்கி. இந்த வாக்கு வங்கியில் 3 பேருமே கொங்கு வேளாளர்கள் தான்.
Senthil Balaji, Annamalai, SP Velumani. SP Velumani அதிமுகவுடைய அடையாளம், Annamalai BJP அடையாளம், senthil balaji திமுக. இந்த மூணு பேருமே யாராவது ஒருவர் தான் அந்த களத்தில் வெற்றி பெற முடியும்.
ம்
அப்போ sp வேலுமணியும் Annamalai யும் கூட்டணி வைத்துக் கொண்டார்கள். இந்த கூட்டணி தான் senthil balaji சிறைக்கு தள்ளியது. ஏன்னா 1,75,00,000 ரூபா தான் ஊழல் நடந்ததற்கான முகாந்திரம்.
ம்
இந்த பணத்தை என்னுடைய பெயரை பயன்படுத்தி யாரோ ஒருவர் ஊழல் செய்து விட்டார் என்னுடைய அமைச்சரவையில்.
ம்
இந்த இந்த குற்றச்சாட்டுகளை நானே பொறுப்பேற்றுக்கொண்டு அவர்களுக்கு நான் திருப்பி கொடுத்து சமரசம் செய்து கொள்கிறேன்.
ம்
இதுதான் ஹைகோர்ட்டில் senthil balaji போட்ட வழக்கு. நீதிமன்றமும் சமரசத்தை பாதிக்கப்பட்டவனே கேஸை வாபஸ் வாங்குறான். அப்போ எதுக்கு மறுபடியும் வழக்கு? அதோட வழக்கை வாபஸ் வாங்கியாச்சு, வழக்கு முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த வழக்கை உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து மீண்டும் விசாரணைக்கு எடுத்து சமரசம் செய்து பணத்தை கொடுத்துருக்கீங்கன்னா ஊழல் பண்ணது உண்மைதானே?
ம் வாங்கினதுனால தான் இப்போ நீங்க திருப்பி கொடுக்குறீங்க.
ஊழல்
ம்
இதை உச்ச நீதிமன்றம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு அமலாக்கத்துறைக்கு விசாரிக்க சொல்லி உத்தரவிடுது. அமலாக்கத்துறை இதுக்கு தான் காத்திருந்தது. அமலாக்கத்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? BJP கட்டுப்பாட்டில். BJP யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? Annamalai யும் பிஎல் சந்தோஷ் கட்டுப்பாட்டில். இதுதான் நேரம். அப்போது அமலாக்கத்துறையை அனுப்பி விசாரித்து அவர் காலையில் ட்ரக் சூட்டோட இவரை திகார் ஜெயிலுக்கு கொண்டு சென்று திமுகவுக்கு எதிராக அப்ரூவராக மாற்றி BJPயில் இணைத்துக் கொள்வது, இதுதான் Annamalai யுடைய எதிர்கால திட்டம், அமித்ஷா திட்டம், இப்படி அத்தனை பேர் திட்டம் இதுதான். இதை தெரிந்து கொண்ட senthil balaji அமலாக்கத்துறையினுடைய டெல்லி கடத்தல் முயற்சிக்கு ஒத்துழைக்கலை. நெஞ்சு வலிக்குது, வயிற்று வலிக்குது, என்னால் போக முடியல, ஹார்ட்டு, இதை உடனடியாக ஓமந்தூர் அரசு மருத்துவமனையில் அமலாக்கத்துறையை அனுமதிக்குது. மாநில அரசு என்ன பண்ணுது? காவேரி ஆஸ்பத்திரியில் அனுமதிக்குது. அவசர அவசரமாக இதய அறுவை சிகிச்சை செய்யப்படுகிறது.
இவர் அறுவை சிகிச்சை செய்யப்பட வேண்டிய நோயாளி என்பது நீதிமன்றம் கவனத்தில் எடுத்துக்கொண்ட பிறகு டெல்லிக்கு இவர் கொண்டு செல்வதற்கான முயற்சி நின்று போகிறது. இல்லைன்னா அவர் எங்கே இருப்பார்?
திகார்.
திகார் ஜெயிலில். திகார் ஜெயிலில் BJPயினுடைய ஆதரவாளராக மாற்றப்பட்டிருப்பார். இப்போ முதலமைச்சர் என்ன சொல்றாரு? உன்னுடைய தியாகமும் உறுதியும், உறுதி தான் BJPயில் சேர்ந்துரு, அதில் முடியாத உறுதியாக திமுக தான் இருப்பேன், இதைத்தான் அவர் சொல்கிறார். இந்த முயற்சி தான் இவரை 471 நாள் பாதுகாப்பாக வைத்திருந்து இப்போ அமலாக்கத்துறை வேண்டுமென்றே கால நீட்டிப்பை கேட்டுக்கொண்டே போகிறது. எங்கள் உச்சநீதிமன்றத்தில், சுப்ரீம் கோர்ட்டில். உச்சநீதிமன்றம் பல முறை எப்போ விசாரிப்பீங்க? 15 நாள், ஒரு மாதம், 2 மாதம். 471 நாள் விசாரிக்க முடியாத வழக்கு இனிமேல் பிணை கொடுத்தே தீர்வுன்னு உச்சநீதிமன்றம் கொடுக்குது. இதுதான் எந்த வழக்கிலையுமே 471 நாள் ஒருவர் விசாரணை கைதியாக வைக்கப்பட்டிருக்கிறதாக வரலாறே இல்லை. என்ன காரணம்னா, இதற்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்கு, BJP அரசியல் இருக்கு. இந்த BJP அரசியல் திமுக அரசியலில் பலிகடாக ஆக்கப்பட்டவர் senthil balaji.
அப்போ அவர் BJPக்கு மாற்றப்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் திகார்ல இருந்திருக்கு அப்படிங்கிறது ஸ்டாலின் அவர்களுக்கும் அப்போ தெரிஞ்சிருக்குதானையா?
கண்டிப்பா திகாருக்கு இவரை கைதியாக கொண்டு போய் அடைக்கப்பட்டால் டெல்லியில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் திகார் சிறையில் வைத்து மிரட்டப்பட்டு BJPயில் இவர் சேர்த்து கொள்ளப்பட்டிருப்பார். அது சென்னை சிறையில் இருந்த ஒரே காரணத்தினால் இவர் திமுகவிலே தொடர்ந்து இருக்கிறார். அதுதான் இவருக்கு இப்போ அமைச்சர் பதவி கொடுக்க போகிறாங்க. ஏன் டெல்லிக்கு போயிருந்தால் BJPயில் அமைச்சராக இருப்பார், தமிழ்நாட்டில் இருந்ததுனால மீண்டும் அமைச்சரவையில் அவர் இணைத்துக் கொள்ள போகிறார்கள். என்ன காரணம்னா, நீங்கள் கொங்கு பெல்ட்டில் இப்போ யார் பொறுப்பு அமைச்சர்னா KN Nehru. KN Nehru Kongu வேளாண் சமூகத்தை சேர்ந்தவர் அல்ல, அவர் தெலுங்கு பேசுகிற ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர். ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர் எப்படி கொங்கு பெல்ட்டில் அரசியல் பண்ண முடியும்? வேலுமணி கொங்கு வேளாளர், Annamalai பள்ளிக்கூடம் படிக்க போயிட்டார். அப்போது செந்தில் பாலாஜியினுடைய வரவு வந்த பிறகுதான் வேலுமணிக்கு எதிராக அரசியல் காய்களை நகர்த்த முடியும். ஏன்னா வேலுமணி 25 சட்டமன்ற உறுப்பினர்களை அதிமுகவுக்கு பெற்றுக் கொடுத்ததுக்கு காரணமே வேலுமணி அரசியல் தான், கொங்கு அரசியல் தான். இந்த கொங்கு அரசியலை எதிர்கொள்ளக்கூடிய ஒரே ஆள் யார்? senthil balaji. எப்படின்னா, கோவை மேயர் தேர்தலில் வெள்ளி கொலுசு, தங்க கொலுசு, பித்தளை கொலுசு எல்லா கொலுசையும் கொடுத்து கோவை மேயர் தேர்தலில் திமுக வெற்றி பெற வைத்தவர் senthil balaji. கரூரிலிருந்து போய் கோயம்புத்தூர் அரசியலை கட்டுக்குள் கொண்டு வந்தவர் senthil balaji. அதனால் மீண்டும் senthil balaji தான் தேவைப்படுகிறார் திமுகவுக்கு. சிறையிலிருந்து மீண்டு வந்த பிறகு கொங்கு மண்டலம் அத்தனையும் senthil balaji கட்டுப்பாட்டு கொடுக்கப்படும். நடந்து முடிந்த இடைத்தேர்தலில் 1,04,000 ஓட்டு எப்படி வாங்க முடிஞ்சது? செந்தில் பாலாஜியிடம் பொறுப்பு கொடுத்த காரணத்தினால். senthil balaji தான் அங்கே மனிதர்களை ஆட்டுப்பட்டி அடைத்து வைப்பதை போல ஏறக்குறைய ஒரு 14 15 கல்யாண திருமண மண்டபங்களில் நீங்கள் கூலிக்கு வேலைக்கு போகிறவர்களை வேலை இல்லை, உங்களுக்கு சாப்பாடு உணவு அனைத்தும் கொடுக்குறோம், கூலியும் கொடுக்குறோம், 20 நாள் கல்யாண மண்டபத்தை சாப்பிட்டு ஓய்விடுங்க, ஒரு கல் ஒரு கண்ணாடி உதயநிதி படம் தினம் போடுறோம், அதை பார்த்துக்குங்க. இப்படி வைத்திருந்தவர் யார்? senthil balaji. அப்போது செந்தில் பாலாஜிகள் தான் திமுகவை தூக்கி பிடிப்பதற்கு தேவைப்படுகிறார்கள். இந்த senthil balaji மீண்டும் அமைச்சராக்கப்பட்டு கொங்கு மண்டலம் அவரிடம் ஒப்படைக்கப்படும். 26 தேர்தலில் 25 சட்டமன்ற உறுப்பினர்களை வென்றெடுப்பதற்கான அத்தனை அஸ்திரங்களும் senthil balaji கொங்கு மண்டலத்தில் உட்கார்ந்து வியூகங்களை வகுப்பார், அமைப்பார். திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவார்.
இவ்வளோ நாள் வரைக்கும் இந்த அமைச்சரவை மாற்றம் வந்து நிச்சயமாக இருக்கும், மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து senthil balaji அவர்கள் வெளியில வர்ற வரைக்கும் வெயிட் பண்றதுக்கான காரணம் என்னங்க? ஏன்னா இப்போ வரைக்கும் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து துணை முதல்வர் ஆக்கணும் ஆக்கணும்னு சொல்லிட்டு இப்போ அப்போ அப்படின்னு மாற்றி மாற்றி பேசிட்டு இருந்தாங்க. ஸோ senthil balaji வரவுக்காகவும் வெயிட் பண்ணி இந்த விஷயத்தை வந்து நடத்துறதுக்கான காரணம் என்னங்கய்யா? அந்த அளவுக்கு திமுகவில் ஏன் வந்து senthil balaji அவர்கள் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறார்?
இல்லை, செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 2 துறை, மின்சாரத்துறை, மதுவிலக்கு, இரண்டுமே ஒரு பெரிய இலாக்கா, பணம் கோடிகள் கொட்டக்கூடிய இலாக்கா. இந்த இலாக்காக்களை தேர்தலுக்கு முன்பே கேட்டு பெற்றவர் senthil balaji. தேர்தல் முடிந்தல்ல, தேர்தலுக்கு முன்பே 21 தேர்தல் வருவதற்கு முன்பே 25 தொகுதிகளுக்கான செலவை நான் பார்த்து கொள்கிறேன், 25 சீட்டு நான் ஜெயிச்சு தரேன், திமுக தான் ஆட்சி அமைக்கும். அப்படி ஆட்சி அமைத்தால் மின்சாரத்துறை மதுவிலக்குத்துறை எனக்கு கொடுக்கணும்னு பேரம் பேசி வெற்றி பெற்ற பிறகு அதே துறையை வாங்கியவர் senthil balaji.
ஏன் அந்த ரெண்டு துறையை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக அவர் கேட்குறாரு?
ஏன்னா அதில் டாஸ்மார்க் வருது, 4850 கடை டாஸ்மார்க் கடை வருது. இதில் 2000 பேருக்கு தன்னுடைய கட்சிக்காரனுக்கு கொடுத்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருக்கார், கரூர் கம்பெனி என்கிற பேரில். ஒவ்வொருத்தருக்கும் மாதம் 10 லட்ச ரூபா கொடுத்து சம்பளம் கொடுத்து வைக்க முடியாது. ஆனால் டாஸ்மார்க்கில் மாதம் 10 லட்ச ரூபா வருமானம் வருது. இதுக்காகத்தான் அவர் மதுவிலக்கு கேட்குறாரு. இபி மின்சாரம், நிலக்கரி இறக்குமதியில் பல ஆயிரம் கோடி வியாபாரம் நடக்குது. இவர் வந்தோடனே சொன்னார், 4000 கோடி ரூபாய் நிலக்கரியவே காணோம்னார். ஆனால் எந்த சத்தம் இல்லை. 4000 கோடி நிலக்கரி காணோம்னா வாங்கியிருந்தால் தானே காணாமல் போயிருக்கு. வாங்கவே இல்லை, பணத்தை எடுத்துட்டாங்க. யார்? முன்னாள் இருந்த அமைச்சர் தங்கமணி. அப்போது எந்த அமைச்சரவை வேணும், எத்தனை கோடி கொள்ளையடிக்கலாம், இப்படி கேட்டு வாங்குகிற இயக்கங்கள் தான் இந்த திராவிட இயக்கங்கள். திமுக அண்ணா திமுக ரெண்டுமே இப்படி கேட்டு பெறுகிற. தங்கமணி இப்போ ஒரு 50,000 கோடி திருடி வச்சிருக்காரு. இப்போ senthil balaji ஒரு 50,000 கோடி திருடி வச்சிருப்பார். இப்போ 470 நாள் கொஞ்சம் குறைச்சிக்க வேண்டியதுதான். அப்போது இந்த இலாக்காக்களை பணம் கொட்டுகிற இலாக்காக்கள் என்பது இவர்களுக்கு தெளிவாக தெரியும். இதுதான் கட்சி நடத்துவதற்கு, கட்சிக்காரருக்கு பணம் கொடுப்பதற்கு தேவையான இலாக்காக்கள் என்பது திமுக அண்ணா திமுக இரண்டு அரசுகளுக்குமே தெரியும். அதனால தான் கேட்டு சில துறைகளை பெறும். இப்போ ஏவா வேலுக்கு ஹைவேஸ் அண்ட் பிடபிள்யூ கொடுத்துருக்காங்க. ஏன்? ஹைவேஸ்லையும் பிடபிள்யூலையும் பல ஆயிரம் கோடி இருக்குது. ரோடு ஓடாமலே காசை எடுத்துக்கலாம். ஏரி குளம் தூர் வாராமலேயே பணத்தை எடுத்துக்கலாம். காவிரி கரை பிடபிள்யூவில் கரை கட்டாமலே பணத்தை எடுத்துக்கலாம். இதுக்காகத்தான் பிடபிள்யூ ஹைவேஸு கடுமையான. இப்போ ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் கருணாநிதி காலத்தில் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டை கருணாநிதி கேட்டு வாங்கியிருக்காரு பிடபிள்யூ ஹைவேஸை. ஏன்? பல ஆயிரம் கோடி அதில் கொட்டும். அதே போல் இப்போ முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி எதுலேருந்து வந்தார்? ஹைவேஸில். இப்போ 5000 கோடி ரூபா ஒரே பில்லை போட்டு எடுத்துட்டாரு. இப்போ அறப்போர் இயக்க ஜெயராம வழக்கு போட்டு நிறுத்தி வச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு 1,00,000 கோடி திருடப்பட்டிருக்கு எடப்பாடியுடைய இந்த 5 ஆண்டு ஆட்சி காலத்தில் 1,00,000 கோடி திருடப்பட்டிருக்கு ஹைவேஸு பிடபிள்யூவில். இப்போ அதே தான் senthil balaji ஏன் மின்சாரத்துறை வேணுனாருன்னா, மின்சாரத்துறையில் பல ஆயிரம் கோடி ஊழல் பண்ண முடியும். இதனால தான் அதை கேட்டு பெறுகிறார்கள்.
இவர் அதிமுகல இருந்து வந்தவர் அப்படிங்கிறப்போ அவருக்கு ஏன் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது? ஏன்னா இதுக்கு திமுகவிலேயே காலங்காலமாக இருக்கக்கூடிய அமைச்சர்களா இருக்காங்க அப்படிங்கிறப்போ திமுக இன்னொரு கட்சியிலிருந்து வந்த senthil balaji அவர்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பதற்கான காரணம் என்னங்க ஐயா?
அம்மா, ஒரு senthil balaji தான் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. அங்கே ஒரு 6-7 senthil balaji இருக்காங்க. பிடபிள்யூ ஹைவேஸ் யாரிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஏவா வேலு எந்த கட்சியிலிருந்து வந்தவர்? அதிமுக. இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு எந்த கட்சி? அதிமுக.
ரகுபதி எந்த கட்சி? அதிமுக. KKSSR Ramachandran எந்த கட்சி? அதிமுக. ஒருவர் இருவர் அல்ல, பல பேர் எங்கிருந்து வந்தவங்க? அதிமுகவிலிருந்து வந்தவர்கள் தான் திமுக கட்சியை வழி நடத்துகிறார்கள். திமுக கட்சி யாரை நம்பி இருக்கு? senthil balaji நம்பி இருக்கு, சேகர் பாபு நம்பி இருக்கு, ஏவா வேலு நம்பி இருக்கு, ரகுபதியை நம்பி இருக்கு, KKSSR நம்பி இருக்கு. இப்படி அத்தனை அமைச்சர்களுமே எங்கிருந்து வந்தவங்க? அதிமுகவிலிருந்து வந்தவர்கள். அதிமுக அமைச்சரவையில் இருந்த அத்தனை பேருமே இப்போ திமுக அமைச்சரவையில் இருக்காங்க. காரணம், இவர்களால் தான் கட்சி தலைமைக்கு சரியாக கல்லா கட்ட முடியும், கணக்கு காமிக்க முடியும். இதைத்தான் திமுகவும் விரும்புகிறது, திமுக அதை ஊக்குவிக்கிறது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.